Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய நாமத்தை ஆராதிக்கிற, ஸ்தோத்திரிக்கிற, சபை கூடி வருகிற விசுவாசிகளை குடும்பமாய் இணைந்து ஆராதிக்கிற கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தரை நாம் ஆராதிக்க கூடி வந்திருக்கிற இந்த நேரத்திலே உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக என்று வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை ஆராதிப்பது மிகப்பெரிய ஒரு கிருபை, மிகப்பெரிய ஒரு சிலாக்கியம். இந்த நாட்கள் அநேகருக்கு கிடைக்காத ஒரு சிலாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் ஏன் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், நாம் கர்த்தரை எப்படி ஆராதிக்க வேண்டும் என்றெல்லாம் வேதத்தில் நிறைய வார்த்தைகளை பார்க்கிறோம். ஆனாலும் இந்த காலை வேளையிலே ஒரு வார்த்தையை தீர்க்கமாய் வாசித்து நாம் கர்த்தரை ஆராதிக்க போகிறோம், ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் பதினெட்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன் என்று சொல்லி. அல்லேலூயா. சங்கீதக்காரன் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை அவன் நேசிக்கிற ஒரு மனிதனாயிருந்தான். கர்த்தரை அன்பு கூறுகிற ஒரு மனிதனாக இருந்தனால கர்த்தர் அவனுக்கு பெலனாயிருந்தார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட கர்த்தர் நமக்கு பெலனாயிருக்கிறார். நாம் கர்த்தரை பலத்தோடு கூட ஆராதிப்பதுதான் அவரில் அன்பு கூறுவது. நாம் அன்பு கூர்ந்து ஆராதிக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். ஏனோ தானே என்று நாம் ஒரு பாரம்பரியமாக, ஒரு சடங்காச்சாரமாக, ஒரு கடமைக்காக வேறு வழி இல்லாமல் ஆராதிப்பது அல்ல ஒரு உண்மையான அன்பின் ஆராதனை. அன்பின் ஆராதனை என்றால் கர்த்தர் நம்மை எவ்வளவாய் நேசித்து நம்மை பலப்படுத்தி வருகிறார். அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. அவருடைய அவருடைய கரம் நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழிநடத்தி வருகிறது. சங்கீதக்காரனுடைய வாழ்க்கை பாருங்கள். வனாந்தர வனாந்தரமாய் ஓடினாலும் எவ்விதமான தீங்கும் வராதபடி கர்த்தர் அந்த தீங்கு நாளிலே கூடார மறைவிலே வைத்து ஒளித்து காப்பாற்றுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு முறையும் அவனை சூழ்ந்து வந்த அத்தனை விரோதிகளில், சத்துருக்கள் மத்தியிலே கர்த்தர் தாவீதுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலையை கட்டளையிட்டார், பாதுகாப்பை கட்டளையிட்டார். பெலனாய் அவர் காணப்பட்டார். இன்றைக்கு கூட உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் பெலனாய் இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தரை நாம் அன்பு கூறுவது, கர்த்தரை பாடி துதித்து ஆராதித்து அவர் செய்த நன்மைகளுக்கெல்லாம் நன்றி சொல்லுவது, இதுதான் உண்மையான ஒரு அன்பின் ஆராதனை. நாம் இன்றைக்கு வெறும் ஆசீர்வாதத்தையே நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அது அல்ல பிரியமானவர்களே. கர்த்தர் இதுவரை செய்த நன்மைகளுக்காக நாம் அவரை பாடி துதித்து ஆராதிப்பதே மிகப்பெரிய ஒரு சிலாக்கியத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த ஜனத்தை ஆண்டவர் பாருங்கள், இந்த ஜனத்தை எனக்காக ஏற்படுத்தி என்று சொல்லுகிறார். நீங்களும் நானும் கர்த்தருக்காக ஏற்படுத்தின காரணம் என்ன? இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். அல்லேலூயா. இப்ப நாம் இன்றைக்கு கர்த்தரை அன்பு கூறுவதென்றால் என்ன? அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து அவருடைய துதியை அநேகருக்கு சொல்லுவது. இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் ஏதாகிலும் போராட்டம், பிரச்சனை, பலவீனம், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் உங்களுடைய வீட்டிலே சமாதானம் இல்லை, இன்னும் அநேகர் ஆண்டவரை தேடவில்லை, எந்த பிரச்சனை இருந்தாலும் சோர்ந்து போகாதிருங்கள். இப்பொழுது நாம் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நாங்கள் குடும்பமாய் உம்மை அன்பு கூர்ந்து ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் இந்த நாளிலிருந்து தாவீதுக்கு பலனாயிருந்தது போல உங்களுக்கு பலனாயிருந்து உங்களை காத்து வழி நடத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் பலனாகிய கர்த்தாவே, நாங்களுமே அன்பு கூர்ந்து ஆராதிப்பதற்கு இந்த நாளை கொடுத்ததுக்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்கள் வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்து களி கூறும்படி காலையிலே உமது கிருபையினாலே திருப்தியாக்கும் என்று சொல்லி வாசிக்கிற வசனத்தின்படி இந்த காலை வேளை ஜெபிக்கிற அத்தனையுடைய வாழ்க்கையிலும் நீர் பலனாயிருந்து ஒவ்வொருவரும் உம்மை அன்பு கூர்ந்து ஆராதிக்க, ஆண்டவர் உண்மையாய் ஆவியோடு உண்மையோடு ஆராதிக்க கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இதுவரைக்கும் காணப்பட்ட எல்லா வனாந்தரத்தை மாற்றித்தாரும், எல்லா வித யுத்தங்களை ஓய பண்ணுவீராக. எல்லா விதமான ஆண்டவரே விரோதங்கள், எல்லா விதமான பிசாசின் திட்டங்கள், இதுவரைக்கும் பின்தொடர்ந்த அத்தனை ஆண்டவரே சத்துருக்களுடைய கிரியைகள் எல்லாம் நிர்மூலமாய் போகட்டும். வியாதி படுக்கை மாறட்டும் அப்பா. குடும்பமாய் உம்மை அன்பு கூர்ந்து ஆராதிக்க உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் உம்மை ஆராதிக்கிற சந்ததிகளாக மாற்றும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நாங்கள் உம்மை தொடர்ந்து அன்பு கூர்ந்து ஆராதிக்க ஒப்பு கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தரை நாம் தொடர்ந்து அன்பு கூறுவோம், ஆராதிப்போம்.